கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ரஷ்யாவில் மிகவும் கடும் பனி குளிர் நிலவும் பகுதியில் வாழும் மக்கள் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த கடுமையான குளிரை சிறிதளவேனும் பொருட்படுத்தாமல் தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கும் இந்த காட்சிகள் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. தற்பொழுது இந்த காணொளி சமூக வலைதளத்தில் பரவி வைரலாகி வருகிறது.
Христос, Сын Божий, обещаешь Богу добрую совесть? Крестим тебя во имя Отца, Сына и Святого Духа. Аминь.
ரஷ்யாவில் மிகவும் கடும் குளிர் நிலவிக் கொண்டிருக்கும் பகுதிதான் சைபீரியா. சைபீரியா பகுதியில் பனிக்குளிரின் காரணமாக நீர்நிலைகள் எல்லாம் உறைந்து காணப்படும். இந்நிலையில் இங்கு வாழும் மக்கள் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை கேட்டு அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கின்றனர். இந்த மக்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையின் முக்கியமான ஒன்று முழுக்கு ஞானஸ்நானம், மறுபடியும் பிறத்தல் என்பதை குறித்து அறிந்தபடியினால் இந்த கடுமையான குளிரிலும் உறைந்த நீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கும் அமைப்பை உருவாக்கியுள்ளனர். அதில்தான் எல்லாரும் ஞானஸ்நானம் எடுக்கின்றனர். இந்த காட்சிகள் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கோ ஞானஸ்நானம் எடுப்பதற்கோ சூழ்நிலைகளோ காலநிலைகளோ தடைகள் கிடையாது என்பதை நிரூபிக்கிறது.
Сын Божий, обещаешь Богу добрую совесть? Крестим тебя во имя Отца, Сына и Святого Духа. Аминь.
இந்த காட்சிகள் நமக்கு பரலோக ராஜ்யம் செல்வதற்கு முழுக்கு ஞானஸ்நானம் எவ்வளவு முக்கியம் என்பதை எடுத்து காட்டுகிறது. நம் பகுதிகளில் ஞானஸ்நானம் எடுக்காதவர்கள் இந்த காணொளியை பார்த்து பக்தி வைராக்கியம் கொண்டு ஞானஸ்நானம் எடுங்கள். தேவ நாமம் மகிமை அடையட்டும். இதே போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.